அரசு நாம் எப்படி நகர்த்தணும் போல ஒரு சாமானியனா தகவல் பெரும் உரிமை சட்டத்தை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தி காமன் மேன் ஒரு யூடியூப் சேனல் மூலமாக தமிழக இளைஞர்களிடம் சாமானியர்களிடம் சாமானியர்கள் தான் அவரோட ஆடியன்ஸ் அவர் பே பேசி அதாவது பிரதிபலன் இல்லாமல் பேசி மிகப்பெரிய புரட்சியை சமூக ஊடகங்களிலே செய்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய காமன் மேன் முருகேசன் அண்ணன் அவர்கள் என்னால் எந்த புத்தகம் வெளியிட்டாலும் அதனை ரிவ்யூ பண்ணி அதை டீட்டெயிலாக சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற வேலையை அவர் எனக்கு செஞ்சுருக்கார் அவருக்கு என்றைக்குமே நன்றியோடு இருக்கு அவர் பேசுவார் அவர் என்னோட சேனல் நான் வந்து ஒரு முழு நேரம் யூடியூப் கிடையாது தொழில் பண்ணிகிட்ருக்கோம் ஆனால் அவருடைய சேனல் மூலமாக எனக்கு நிறைய ஆடியன்ஸ் அப்படி ட்ராவல் ஆகி வருவாங்க என்கிட்ட வரும்பொழுது காமன் மேனில் பார்த்துண்ணேன் இந்த நத்த சிக்கல் பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி அண்ணனோட ரெஃபரன்ஸ் சொல்லுவாங்க அண்ணனுக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்ற நோக்கில் தான் அண்ணன் நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு நான் சொல்லி வந்து பற்றிக்க வந்திருக்காரு காமன் மேன் நீங்கள் உங்களுடைய கருத்தை புத்தகத்தை பற்றி பேசலாம் பத்து நிமிடம் குறைவாக எடுத்துக்கிட்டா சரி பார்க்கணும்னு நினைக்கிறேன் இங்கே கூடியிருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் மாலை வணக்கம் பத்து நிமிஷத்துக்கு உள்ளே வந்து நம்ம முடிச்சுடுவோம் ஆக்சுவலி ஒரு புத்தகம் அப்படின்னா அது படிக்கிறவர்களை பொறுத்து மட்டும் இல்லை அது எழுதுகிறவர்களை பொறுத்தும் இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓறாம் ஆண்டு இலங்கையில மிகப்பெரிய இனக்கலவரத்தின் போது ஒரு லைப்ரரி வந்து கொளுத்தப்படுகிறது அதுல தொண்ணூற்றி எட்டாயிரம் புஸ்தகங்கள் இலங்கையில் இருக்கப்பட்ட ஒரு முக்கிய வரலாறுகள் எல்லாமே எரிக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லி சொல்லப்பட்டது ஆக ஒரு புஸ்தகத்துடைய மதிப்பு என்பது அதை எழுதுகிறவர்கள் எவ்வளவு நேரம் செலவு செய்து எழுதுகிறார்கள் என்பதை உணர்ந்து படிக்கிறவர்கள் அதை படிக்கும் அப்போதான் அது நம்ம வெற்றி கிடைக்கும் ஒரு புத்தகம் என்பது ஒரு பெரிய ஒரு பேச்சை கொண்டதாக இருக்கலாம் ஒரு ரெண்டு பக்கங்களாகவும் கூட இருக்கலாம் அந்த ரெண்டு பக்கத்திலே ஒரு எழுத்தாளர் உங்களுக்கு என்ன தேவை என்பதை அழகாக சொல்லிவிட முடியும் ஸோ அளவுக்கு இந்த அண்ணன் எழுதியிருக்கிற மூன்று புஸ்தகங்கள் என் தொடர்ச்சியாக வந்து அண்ணன் எனக்கு அனுப்பி வச்சாங்க நிலவு உங்கள் எதிர்காலம் பாகம் ஒன்று பாகம் ரெண்டு பாகம் மூன்று நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ணோம் அண்ணே பாகம் நாலு வரலை அது நீங்கள் எனக்கு தரணும் இலவசமாவே பாக எனக்கு தந்துடும் நினைக்கிறேன் ஆக இந்த புஸ்தகத்தை நான் எப்போதெல்லாம் எனக்கு நிலம் சம்பந்தமான தகவல்கள் தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் நான் அண்ணனுடைய புஸ்தகங்களை புரட்டி பார்ப்பது வழக்கம் ஸோ நான் இந்த அளவுக்கு ஒரு சேனலில் நிலம் குடித்ததான குறித்ததான தகவல்களை பேசுவதற்கு ஒரு முக்கிய தூண்டுகோளாகும் அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள் என்கிற எந்த மாற்றங்களுமே கிடையாது ஏன்னா அந்த அதுக்கான கிப்ட்டு வந்து அவர்கிட்ட தான் போய் சேரணும் உண்மையிலே நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம பேசிக்கிறோம் ஆனால் அதை எழுத்து வடிவில் எழுதி நம்ம கொண்டு வந்து சேர்க்குறாங்கல்ல அது பெரிய வேலை ஒருத்தர் சொன்னார் ஆனால் நான் தூங்கும்போது கூட உங்கள் வீடியோ கேட்டுக்கிட்டே தானே தூங்குவேன் அப்படின்னு சொன்னார் அது ஒரு வேளை எனக்கு அந்த ஆடியோக்கு அந்த வீடியோக்கு ஒரு காப்பிரைட்ஸ் கிளம ஆகிடுச்சுன்னா அது மறுநாள் அழிஞ்சிடும் யூடியூப்பை நீக்கிடுவாங்க ஆனால் புஸ்தகம் என்பது நாம் எடுத்து அதை வாங்கி கொண்டு போய் நாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நாம் எப்போதெல்லாம் நாம் மோ அது நம்மோடு பேச நினைக்கிறதோ அப்போதெல்லாம் நாம் அதை எடுத்து மணிக்கும் விடிய காலம் வேணாலும் புத்தகம் நம்மளோட பேசும் சோ என்னுடைய அறையில ஐநூறு புத்தகங்கள் வைத்திருக்கிறேன் என்னுடைய அறையில ஒரு ஐநூறு புஸ்தகங்கள் வைத்திருக்கிறேன் நானூறு பத்தாம் வகுப்பு படித்த விவசாயி ஏன் புஸ்தகத்தின் மீது உங்களுக்கு ஆர்வம் வரணும் அப்படின்னா நிச்சயமாக இன்னைக்கு இன்டர்நெட்ல மூழ்கி போய் இருக்கிறோம் நிச்சயமாக எல்லாருடைய கையிலும் செல்போன் இருக்கிறது நம்மளுக்கு ஏதாவது தகவல் தண்ணா டக்குன்னு கூகுள்ல போய் தேடிடும் எல்லாமே கிடைச்சிருதா அப்படின்னா கிடைக்காது நிச்சயமாக ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் ஒவ்வொரு புஸ்தகங்கள் இங்கே வெளியிடப்படுகிறது ஆர்டிஐ புஸ்தகம்னா எங்கள் அண்ணன் ஐக்கியம் எழுதி வெளியிட்ட புஸ்தகம் அது இன்னைக்கு தன்னாள் வந்து ஒரு பத்தாயிரம் பிரதிகள் போயிருக்கு உண்மையிலே ஒரு மிகப்பெரிய வெற்றி ஏன்னு கேட்டீங்கன்னா அது படைப்பாளியுடைய திறன் அது அடங்கியிருக்கிறது அதுபோல நிலம் உங்கள் எதிர்காலம் அப்படின்னு நீங்கள் எங்க டைப் பண்ணாலும் அன்னை வந்து நிற்பார் அது மறுக்கவே முடியாது புஸ்தகம் நீங்கள் வாசிக்கும் போதே ஒரு பத்து பக்கத்திலேயே தெரிஞ்சிடும் இந்த ரைட்ரு எப்படி அப்படின்னு அதனால அவருடைய புஸ்தகங்கள் நான் மூணையுமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் உண்மையிலே படிச்சு அதில் அண்ணன் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன் உண்மையிலே இந்த புஸ்தகத்துடைய நான் எழுதி படித்து பார்க்கும்போது ஒரு இரநூத்தி இருபத்தி நாலு பக்கங்கள் அண்ணன் இருந்திருக்காங்க அதுல நூத்தி நாற்பது பக்கங்கள்ல சம விஷயத்தை அண்ணன் சொல்லி வச்சிருக்காங்க அதுல நிறைய அரசாணைகள் தீர்ப்புகள் எல்லாமே உள்ளடக்கிற ஒரு பதினேழு தலைப்புகள் மட்டும் இந்த புத்தகத்துல உள்ளடக்கிருக்காங்க இந்த புஸ்தகத்தை நான் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் தான் தான் அரை மணி நேரம் தான் பிறட்டினேன் நான் நினைச்சேன் எவ்வளவு விஷயங்கள் எனக்கு தெரியாதது இவ்வளவு நாள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத உண்மையிலேயே நான் பிறட்டினேன் ரெண்டு பேச்சு நானும் அக்கிம் அவர்கள் தான் ரூபாய் உட்கார்ந்து படிச்சிட்டு இருந்தோம் அப்போ அக்கீமர் ஒருவர் சொன்னாங்க என்னத்தலை செம்மையாக எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஒரு புஸ்தகத்துடைய மதிப்பு என்பது அது எழுதப்படுகிற அவர்களுடைய மதிப்பும் அடங்கியிருக்குது அதே மாதிரி நீங்கள் வாசிக்கும் போது அதில் ஏதாவது உங்களுக்கு கிடைக்கும் என்று தேடி வாசி அப்போது தான் நீங்கள் வெற்றி பெற முடியும் இந்த புஸ்தகம் வந்து நீங்கள் பெரிய அளவில் ரீச் பண்ணணும் அப்படின்னு அன்னே நினச்சி எழுதலை ஆல்ரெடி அவர் எவ்வளோ நோக்கம் வேணால் ஒரு நாலு பேருக்கு நிலப்பிரச்சனை இந்த வழிகாட்டி மதிப்பை பத்தி ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் ஏற்படுத்திடலாமா அதான் ஊர் ஊரா போய் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார் என்ட கூட போன் பண்ணி அண்ணே இந்த மாதிரி வழிகாட்டி மதிப்பு சொல்லு மக்களுடைய கருத்துக்களை கேட்டுருக்காங்க பதினைஞ்சு நாள் டைம் கொடுத்துருக்காங்க இதை குறித்து மக்களுக்கு அவேர்னஸ் இல்லை நீங்க வீடியோ போடுங்கன்னே எனக்கு மூணு தடவை போட சொல்லிட்டே இருந்தேன் வீடியோ போடுங்க அவேர்னஸ் பண்ணுங்க வீடியோ போடுங்க அவேர்னஸ் பண்ணுங்க எத்தனை பேருக்கு அந்த நேரத்தில் அவேர்னஸ் இருந்துச்சுன்னு தெரியல வழிகாட்டி மதிப்பு குறித்து எத்தனை பேருக்கு அவேர்னஸ் இருந்துச்சு தெரியல ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு அந்த பிரச்சனை எனக்கு இந்த பிரச்சனை வழிகாட்டி மதிப்புல சொல்லி பேசினவங்களை எத்தனை பேரை ஆக ஒரு புஸ்தகத்தை நீங்கள் வாங்கி செல்லுங்கள் வாங்கி செல்லும் போது மட்டுமல்ல அது என்ன விவரங்கள் இருக்கிறது என்பதை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அதை படித்து தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன் நான் ஒரு சமூக பொதுநலவாதியா மாறினதுக்கு கூட ஒரு புஸ்தகம் முக்கிய காரணம் சரித்திரத்தை மாற்றிய சதி வழக்குன்னு சொல்லி ஒரு புஸ்தகம் கிட்டத்தட்ட எழுநூற்றி எண்பது பக்கங்களை கொண்ட புத்தகம் உண்மையிலே நம்ம நாட்டு சுதந்திர தியாகியுடைய வரலாறு கண்ணீர் அதில் இருந்தது நான் ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு அந்த புஸ்தகத்தை இரண்டு முறை படிச்சு முடிச்சேன் அதுதான் உண்மையிலே என்னை இந்த சமூகத்தின் மீது ஒரு காதல் கொள்ள வச்சு அது ஒரு புஸ்தகத்தை நீங்கள் படிக்கும்போது இந்த நிலம் உங்கள் எதிர்காலம் சந்தை வழிகாட்டி மறுப்பு சம்பந்தமாக அந்த பேசிட்டாங்கன்னா அது சார்ந்த ஒரு நோக்கத்தோடு நீங்க உள்ள போகணும் அப்படிங்கறத நான் கேட்டுக்கு விரும்புகிறேன் அதே புஸ்தகத்தை குறித்து நம்ம பேசணும்னா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம் எடுக்க எடுக்க தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் நீங்க உங்க செல்போனை லவ் பண்றதை விட உங்க இன்டர்நெட்டை லவ் பண்றதை விட புஸ்தகங்களை நீங்க லவ் பண்ணுங்க அதே குறிப்பா அண்ணன் புத்தகங்களை நீங்க லவ் பண்ணி படிக்கிறத கேட்டுக்கிட்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி ரொம்ப நன்றி அண்ணா அண்ணனுக்கு சால்வையும் என்னுடைய ஒன்று முதல் ஐந்து பாகம் புத்தகத்தையும் அன்பளிப்பாக இருக்கு அண்ணன் அவர்களும் நல்வினை விஸ்வராஜன் அவர்களும் கொடுப்பாங்க

எம்பி சார் இருக்கார் நீங்க பேசிக்கிறது சிரமாக இருக்கும்